வணக்கம் இந்தியர்களாக நாம் இஸ்ரேவேலர்கள் என்பதை குறித்து பார்த்துட்டு இருக்கோம் தேசம் தான் இரண்டாக பிரிந்திருந்தது அப்படின்றத குறித்து நம்ம பார்த்தோம் அப்போ ஒரு தேசம் இரண்டாக பிரிந்திருக்கும் பொழுது ஒரு தேசத்திற்கு ஒரு கோத்திர தலைவன் தான் இருக்க முடியும் அப்படி அந்த ஒரு கோத்திர தான் கண்ணனாகவும் கந்தனாகவும் பார்க்கிறாங்க கண்ணனும் கந்தனும் ஒருவர் தான் அப்படிங்கறத குறிச்சு பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஆதி ஆகமும் புத்தகம் இருபத்தி அதிகாரம் முதல் முப்பத்தி அதிகாரம் வரைக்கும் உள்ள யாக்கோபின் நம்ம யாகோபின் இதற்கான உண்மை காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அறுபடை வீட்டை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்தி காட்டியிருக்க முதல் மலையாக பழனி மலையை குறித்து நம்ம பார்க்கலாம் பழனி மலையின் ஸ்தல வரலாறு குறித்து புராணங்கள்ல இருந்து பார்க்கலாம் ஈஸ்வரன் பார்வதி இவர்களுக்கு கணேசன் வேலன் என்று இரண்டு குமாரர்கள் நாரதர் கொண்டு வந்து கொடுத்த ஞான இவர்கள் இருவரில் ஒருவருக்கு கொடுக்க விரும்பி ஈஸ்வரன் இவர்கள் இருவரை அழைத்து நீங்கள் இருவரில் யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு இந்த ஞான கொடுப்பேன் என்று கூறினார் உடனே முருகன் தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகை சுற்றி வர புறப்பட்டார் கணேசோவோ தன் தாய் தந்தரை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம் என்று தாய் சுற்றி வந்து அந்த பெற்றுக் கொண்டான் உலகத்தை சுற்றி வந்த வேலன் இதை கண்டு கடும் கோபம் கொண்டு என்னாடு என் மக்கள் என்று நான் தனிமையில் போகிறேன் என்று ஆண்டி கோலத்தில் குன்றின் மீது அமர்ந்ததாக இந்த ஸ்தல புராணம் கூறுகிறது இது வந்து வாய்வழி செய்திகளைக் கொண்டு எழுதப்பட்ட புராணம் இனி அந்தந்த காலத்தில் அந்தந்த எழுதப்பட்ட தான் வந்து பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளது அதிலிருந்து இதில் என்ன நடந்தது அப்படிங்கறது குறித்து நம்ம பார்க்கலாம் ஈசாக்கு ரபேகா இவர்களுக்கு ஏசா யாக்கோபு என்று இரண்டு குமாரர்கள் ஈசாக்கு முதிர் வயதானதால் கண்கள் இருளடைந்திருந்தது எனவே தனது மூத்துக்குமாரனை அழைத்து நீ வனத்திற்கு போய் வேட்டையாடி நல்ல ருசியுள்ள பதார்த்தங்களாக செய்து கொண்டு வா என் ஆத்மாவின் படி உன்னை ஆசிர்வதிக்கிறேன் என்று கூறினார் அவனும் அதை கேட்டு வேட்டையாட கிளம்பினான் இதை கேட்டு கொண்டிருந்த ஈசாக்கின் மனைவியான ரபேகா தனது இளைய குமாரனான யாகூபை அழைத்து வெள்ளாட்டையை வா நான் உனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொடுக்கிறேன் நீ இதை உன் தந்தைக்கு கொடுத்து நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று கூறினார் அதற்கு யாக்கோபு என் சகோதரன் உடல் முழுவதும் ரோமம் உள்ளவனாக இருப்பான் என் தந்தை என்னை கண்டுகொண்டால் ஆசீர்வாதத்தை சாபத்தையே அளிப்பார் அப்படின்னு சொல்லி கூறினாள் அதற்கு ரபேகா ஆசீர்வாதத்தை கொடுத்தால் நீ வாங்கிக்கொள் சாபமாக இருந்தால் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா பாக்குறோம் நான் சொல்வதை மட்டும் செய் என்று கூறி ஒரு வெள்ளாட்டை பிடித்து அதை அடித்து ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து யாக்கோபிடம் கொடுத்து அவளுக்கு வெள்ளாட்டின் தோலை உடல் முழுவதும் போர்த்து ஏசாவின் ஆடைகளை அணிவித்து ஈசா அனுப்பினால் யாக்கோபும் தன் தந்தையிடம் சென்று நான் ஏசா வந்திருக்கிறேன் என்று கூறினான் ஈசாக்கு யாக்கோபை அருகில் அழைத்து அவனை தடவி பார்த்தான் அப்பொழுது ஆற்று ரோமம் வந்து அவனுடைய ஏசாவை போன்று தோன்றியதால் மேலும் அவனுடைய உடைகளையும் உகர்ந்து பார்த்தான் அப்பொழுது ஏசாவின் உடைகளானதால் அதில் அவனுடைய வாசம் வீசியது எனவே அவன் கொண்டு வந்த பதார்த்தங்களை சுவைத்துவிட்டு அவனை ஆசீர்வதித்தான் தேவன் உனக்கு வானத்து பணியையும் பூமியின் கொடுமையையும் தானியங்களையும் திராட்சை ரசத்தையும் கொடுப்பாராக ஜனங்கள் உன்னை சேவிப்பார்கள் ஜாதிகள் உன்னை வணங்குவார்கள் உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள் உன் சகோதரனுக்கு நீ எஜமானனாக இருப்பாய் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்று ஆசிர்வதித்தான் யாக்கோபு அந்த இடத்தை விட்டு அகன்ற பொழுது ஏசா அங்கு வந்து தந்தையே இந்த உணவை சாப்பிடுங்கள் என்று கூறினான் அதை கேட்டு ஈசாக்கு பிரம்மத்தின் அடுங்கி அப்படியானால் இப்பொழுது வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவன் யார் என்று கேட்டான் அப்பொழுதுதான் ஏசாவிற்கு எல்லாம் புரிந்தது உடனே என்னையும் ஆசீர்வதிங்கள் என்று கதறி அழுதான் பின்னர் என் தந்தைக்காக நான் துக்கிக்கும் நாட்கள் வரும் அப்பொழுது நான் யாகோபை கொன்று போடுவேன் என்று மனதில் கூறினான் இதை அறிந்த ரபேகா இருவரையும் ஒரே நாளில் இழக்க வேண்டுமா என்று கூறி யாகோபை அவனது சகோதரனான லாபானின் நாட்டிற்கு அனுப்பி வைத்தான் ஈசாக்கும் ரபேக்காவும் யாக்கோபை அழைத்து நீ இந்த காணானியர்களுடைய தேசத்தில் பெண் கொள்ளாமல் உன் மாமாவான லாபானின் பெண்களில் ஒருவரை மணந்துகொள் என்று கூறி ஏசாவின் கோபம் தணிந்த பிறகு நான் சொல்லி அனுப்புகிறேன் பிறகு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை அனுப்பிச்சு விடுறாங்க இங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் பெரிய செல்வந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு ஆனா இந்த யாக்கோபு வெறும் கோலும் கையுமாக அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு இதையத்தான் வந்து இங்க ஆண்டி போனா போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மேலும் இந்த யாக்கோபின் சகோதரனான ஏசா உடல் முழுவதும் ரோமங்களாக நிறைந்தவன் சிவந்த நிறமுடையவன் எனவே விலங்குகளுக்கு உடல் முழுவதும் ரோமம் இருக்கும் என்ற அர்த்தத்துல இந்த ஏசாவை இந்தியாவில் கணேசா என்ற பெயரில் வணங்குறாங்க மேலும் இவனுக்கு விலங்கு போன்ற அந்த ஒரு யானையுடைய தலையை குடித்து ஏசாவை அடையாளப்படுத்துகிறாங்க இதிலிருந்து ஈசாக்கு ரபேகா தான் இங்க ஈஸ்வரன் பார்வதி என்று இருப்பதை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஈஸ்வரன் பார்வதி தன்னுடைய குமாரர்களுக்கு கனியை கொடுக்க விரும்புனதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த ஈசாக்கும் ரபேகாவும் ஆசீர்வாதத்தை கொடுக்கறத தான் வந்து இங்க கனி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதுவும் இல்லாம இங்க ஏமாற்றினது ஈஸ்வர வேலன் என்று குறிப்பிடுகிற யாக்கோபு தான் தன்னுடைய சகோதரனான ஏசா என்று குறிப்பிடுகிற கணேசனை ஏமாற்றினதா இங்க பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம் இனி அடுத்த மலையான சுவாமி மலையை குறித்து நம்ம பார்க்கலாம் பிரம்மாவிடம் வேலன் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் கூறுமாறு கேட்டான் அதற்கு பிரம்மா தெரியாது என்று கூறியதுனால பிரம்மாவை சிறைப்படுத்தி வைத்தறாரு முருகன் இதை கேள்விப்பட்டு ஈஸ்வரன் பிரம்மாவை காப்பாற்ற வரும் பொழுது நீயே அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் கூறு என்று கூறியதனால் குருவுடைய ஸ்தானத்திலிருந்து தன் தகப்பனுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் கூறினால் எனவே சாமிநாதன் என்று அழைக்கப்படுவதாக வரலாறு கூறுகிறது தன் தகப்பனுக்கு ஓம் என்ற மந்திரத்தின் பொருள் கூறியதனால இது சுவாமி மலை என்று அழைக்கப்படுகிறது என்று இந்த தல வரலாறு கூறுகிறது இதை குறித்து பரிசுத்த வேதாகத்திலிருந்து நம்ம பார்க்கலாம் வெறும் கோலும் கையுமாக புறப்பட்ட யாக்கோபு தன்னுடைய மாமாவுடைய நாடான பதான் நராமுக்கு செல்கின்றான் செல் வழியில் மாலை மயங்கனதுனால அங்கேயே ரா தங்க வேண்டியது வருகிறது அப்பொழுது ஒரு தள்ளை எடுத்து தலைக்கு வைத்துக்கொண்டு கொண்டு படுத்து தூங்கிவிட்டான் அப்பொழுது கனவு வந்தது அந்த கனவில் ஒரு ஏழை வைக்கப்பட்டிருந்தது அதில் தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள் தேவன் மேலிருந்து ஆசீர்வதித்தார் நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய் பூமியின் தூளை போல உன் சந்ததி பெருகும் உனக்கும் உன் சந்ததிக்குள்ளும் இந்த பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் என்று மேலிருந்து ஆசீர்வதித்தார் நித்திரை தெளிந்து எழுந்த யாக்கோபு மிகவும் பயந்து இந்த இடம் மிகவும் பயங்கரமாய் இருக்கிறது இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல இது வானத்தின் வாசல் இங்கு மெய்யாகவே கர்த்தர் இருக்கிறார் நான் அறியாமல் இருந்தேன் என்றான் பின்னர் தான் தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து தூணாக நிறுத்து அதற்கு எண்ணெய் வார்த்து அந்த இடத்திற்கு இது தேவனுக்கு வீடு என்ற பெயரில் பெத்தேல் என்று பெயரிட்டான் இதுதான் சுவாமி மலையின் உண்மையான வரலாறு ஆகும் பெத்தேல்ல யாக்கோபு படுத்திருக்கும் பொழுது தேவன் காட்சி அளித்தாரு வடக்கு பகுதியை சேர்ந்தவங்க இந்த பெத்தேல்ல பொற்கு அன்று குற்றி உருவம் செஞ்சு வணங்குனதை பாக்குறோம் பின் அவங்க சிலை வழிபாடும் கோவில்கள் பல கட்டுனது குறிச்சு இதுல சொல்லப்பட்டிருக்கு அங்க இருந்தவங்க தான் வந்து இவர விஷ்ணுவாக படுத்த நிலையில சித்தரிச்சிருக்கோத்திரவன் படுத்திருக்கும் போது தெய்வன் ஆசிர்வதித்த நினைவாக அந்த கோத்திர தலைவன படுத்த நிலையில சித்தரிக்கிறாங்க அடுத்தது திருப்பரங்குன்றம் திருத்தணி இந்த இரண்டு ஸ்தலங்களின் வரலாறு குறித்து நம்ம பார்க்கலாம் திருப்பரங்குன்றத்துல இந்திரனின் மகளான தெய்வ யானை மணந்ததை குறித்தும் திருத்தணியில வேட்டுவனின் மகளான வள்ளியை காதல் மனம் புரிந்தது குறித்தும் இந்த ஸ்தலத்தின் வரலாறாக சொல்லப்பட்டுள்ளது குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம் யாக்கோபு தனது மாமாவான லாபானின் ஊரான பதான் அறாமை அடைந்த பொழுது அங்கு துறவு அருகே மந்தை மேய்ப்பவர்கள் மந்தைக்கு தண்ணி காட்டுவதற்காக அமர்ந்திருந்தார்கள் அப்பொழுது அவர்களிடம் லாபானை தெரியுமா என்று கேட்டான் அப்பொழுது லாபானின் இளைய குமாரத்தையான ராகேல் வந்து கொண்டிருந்தால் ராகேல் மிகவும் ரூபவதியாக இருந்தால் லாபானின் மூத்த குமாரத்தையான லேயால் கூச்ச கண் பார்வை உடையவளாக இருந்தால் இந்த ராகேல் மந்தை மேய்ப்பவளாக அங்கு காணப்பட்டால் அப்பொழுது அந்த மந்தை மேய்ப்பவர்கள் அதோ லாபானின் குமாரத்தை வருகிறாள் என்று கூறினார்கள் உடனே யாக்கோபு அந்த மந்தைகளுக்கு துறவிலிருந்து நீர் மொண்டு கொடுத்து பின்னர் அந்த ராகேலை கட்டிப்பிடித்து முத்தம் செய்து அழுதான் நடந்தவற்றையெல்லாம் அவளிடம் கூறினான் மகன் என்றும் லாபானின் மருமகன் என்றும் கூறினான் இதை கேட்ட ராகில் தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் குறித்து கூறினால் லாபானும் யாகோபை அழைத்து நீ இங்கேயே தங்கி இருக்கலாம் உனக்கு சம்பளமாக என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் யாக்கோபு லாபானின் இளைய குமாரத்தையான ராகேலை மிகவும் நேசித்தான் அதனால அந்த ராகேலுக்காக ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்வதாக ஒத்துக்கொண்டான் இவ்வாறு யாக்கோபு தன் மாமாவான லாபானிடத்தில் ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்தான் ஏழு வருடம் முடிந்த பிறகு லாபான் புறவினர்களை எல்லாம் அழைத்து விருந்து கொடுத்து லேயாலை அவளுக்கு மனம் முடித்து வைத்தான் இதைக் கண்ட யாக்கோபு நான் ராகேலுக்காக அல்லவா நான் ஏழு வருடம் அடிமையாக இருந்தேன் ஏன் எனக்கு லேயாலை கொடுத்தீர்கள் என்று கேட்டான் அதற்கு மூத்தவள் இருக்கும் இளையவளுக்கு மனம் முடிப்பது எங்கள் ஊர் பழக்கமல்ல நீ இவளோடு ஏழு நாளை நிறைவேற்று உனக்கு ராகேலையும் தருகிறேன் அவளுக்காக மீண்டும் ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்ய வேண்டும் என்று கூறினான் யாக்கோவும் அதற்கு ஒத்துக்கொண்டு லேயாளிடம் ஏழு நாளை நிறைவேற்றினான் பின்னர் ராகேலையும் மணந்து கொண்டான் இந்த லேயாலை தான் இந்திரனின் குமாரத்தையான தெய்வ என்று இந்திய புராணங்களில் அழைக்கிறார்கள் ஏனெனில் லேயாளுடைய குமாரர்களான லேவி இந்தியாவில் ஆசாரிய ஊழியம் செய்து வருகிறார்கள் பிராமணர்கள் என்ற பெயரில் இந்த லேயாலின் மற்றொரு குமாரனான யூதா யாதவர்கள் என்ற பெயரில் இருக்கிறார்கள் அந்த யாதவர்கள் இருந்து தான் இயேசு என்ற சிவா பிறந்ததையும் நம்ம அறிவோம் தான் அந்த லேயால இந்திரனின் குமாரத்தையாக புராணங்கள்ல காட்டப்பட்டிருக்காங்க இந்த லேயால் தான் யாக்கோபோடு கடைசி வரைக்கும் இருக்கிறதே நம்ம வேதாகமத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறோம் ஆனா யாக்கோபு மிகவும் நேசித்தது இந்த ராகேல தான் ராகேலுக்காக பதினான்கு வருடம் தனது மாமாவன லாபானிடத்தில் அடிமையாக இருந்தான் இந்த ராகேல் தான் வள்ளி என்று அழைக்கப்படுகிறார் ஏன்னா அவ முதன் முதல் சந்திக்கும் பொழுது அவன் மந்தை மேய்ப்பவளாக தான் வந்து இங்க அறிமுகப்படுத்தப்படுறா தான் அவள தனியாக ஒரு வேட்டுவ பெண்ணாக இங்கே காட்டப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம் இவ்வாறு தான் தெய்வியானை வள்ளி எனப்படுகிற லேயால் ராகுலுடைய திருமணம் நடைபெற்றது அப்படிங்கறதை நம்ம பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அடுத்ததாக நம்ம பழமுதிர்ச்சோலை குறித்து நம்ம பார்க்கலாம் இந்த சோலை அழகர் மலையில் உள்ளது அழகன் என்றாலே முருகன் என்று பொருள்படும் ஆனா இங்குள்ள அழகர் கல்லழகர் என்று அழைக்கப்படுகிறார் இங்க ஆடி மாதம் பௌர்ணமி என்று இங்கு ஆடுகளை பலியிடுற நிகழ்வு நடக்கிறத பார்க்குறோம் மேலும் சித்திரை மாதம் இந்த அழகர் ஆற்றில் இறங்குறதையும் ஒரு நிகழ்வாக வைக்கப்பட்டிருக்கு இந்த அழகர் யார் அப்படிங்கிறது குறித்தும் நம்ம பரிசுத்த வேதாகமத்தின் நிகழ்வுகள்ல இருந்து நம்ம பார்க்கலாம் யாக்கோபு ராகேலுக்காக பதினான்கு வருடம் அடிமையாக இருந்தான் அது போக ஆறு வருடம் லாபானிடம் அடிமையாக இருந்தான் அப்பொழுது தனக்கு சம்பளமாக வரி விழுந்த ஆடுகளையும் புள்ளிகள் விழுந்த ஆடுகளையும் பெற்றுக்கொண்டான் ஆடுகள் பொழியும் பொழுது புன்னை வாதுமை அர்மோன் மரங்களுடைய கொம்புகளை வெட்டி அதோடைய பட்டைகளை இடையிடையே வெண்மை தோன்றுமாறு உரித்து இந்த ஆடுகள் பொழிய வரும் பொழுது அதுக்கு முன்பாக போட்டு வைத்தான் இந்த ஆடுகள் அதை பார்த்து கொண்டு பொழிந்த பொழுது வரியும் புள்ளியும் உள்ள குட்டிகளாக இருந்துது எனவே இவ்வாறு தன்னுடைய மந்தையை அவன் பெருக்கி கொண்டான் இதனால லாபானும் குமாரர்களும் இவன் மேல் பொறாமை கொண்டு முகமாற்ற அடைந்தார்கள் எனவே யாக்கோபு தன்னுடைய தகப்பனுடைய தேசத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் கொண்டான் லாபானிடம் இது குறித்து கூறுனா அவன் அனுப்பாம விட்டுருவான் அப்படின்னு சொல்லி எண்ணத்துல தன்னுடைய இரு மனைவிகளையும் கூட்டிக் கொண்டு ஆட்டு மந்தை ஒட்டகம் ஊழியக்காரர்கள் லேயால் ராகுடைய பணிவிடைக்காரிகள் குமாரர்கள் பதினோரு குமாரர்கள் இவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு லாபான் ஆடுகளுக்கு மயிர் கத்திரிக்க போயிருந்த சமயம் திருட்டளவாய் ஆற்றை கடந்து தன்னுடைய தகப்பன் தேசத்தை நோக்கி பயணப்பட்டான் இதை அறிந்த லாபான் இவனை பின்தொடர்ந்து வந்தான் ஆனால் கர்த்தரோ லாபானின் கனவில் தோன்றி யாக்கோபிடம் நன்மையே அல்லாமல் தீமையொன்றும் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார் எனவே யாகோபும் லாபானும் ஒரு இடத்தில் உடன்படிக்கை செய்து கொண்டனர் அந்த இடம் மிஸ்பா என்று அழைக்கப்பட்டது அதன் பிறகு யாகோபு கர்த்தருக்கு அங்கே பலிபீடம் கட்டி பலியிட்டான் இந்த இடத்தின் நினைவாக தான் இங்க கல்லழகர் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வாக இவன் திருட்டளவாக வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யாகோபு குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அதனால அழகர் அப்படின்ற பெயரோட கல்லன் அப்படின்ற பெயரையும் சேர்த்து கல்லழகர் என்ற பெயரில் ஆற்றில் இறங்கும் நிகழ்வாக இது இந்த நிகழ்வு குறிப்பிடப்படுகிறத நம்ம பார்க்குறோம் யாக்கோபு அந்த இடத்துல வலி தான் சொல்லப்பட்டிருக்கு எனவே இன்றளவும் வருட வருடம் ஆடி மாதம் இங்கு வலி செலுத்தப்பட்டு வருகிறத பார்க்குறோம் இந்த மலையிலிருந்து கொஞ்சம் மேல போனாதான் இந்த பழமுதிர் இருக்கிறது அதற்கான நிகழ்வு குறித்தும் நம்ம பார்க்கலாம் லாபனோடு உடன்படிக்கை செய்து கொண்ட யாக்கோபு சிறிது தூரம் கடந்த பொழுது அங்கே தேவனுடைய படைகள் யாக்கோபை சந்தித்தன இவன் இரு பரிவாரங்களோடு இருந்த பொழுது தேவனுடைய படைகள் அங்கு சந்தித்ததுனால அந்த இடத்திற்கு மக்னாயும் என்று பெயரிட்டான் அந்த மக்னாயம் நினைவாக தான் வள்ளி தெய்வானையோடு முருகன் அமர்ந்திருப்பதாக அந்த பழமுதிர்ச்சோலை வந்து வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கறோம் இதிலிருந்து அழகர் என்று சொல்லப்படுகிற கல்லழகரும் இங்கு பழமுதிர்ச்சோலையில குடிகொண்டுள்ள முருகனும் ஒன்று தான் அப்படிங்கறத நம்ம அறிந்து கொள்ளலாம் அடுத்த நிகழ்வாக திருச்செந்தூர் கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாம் திருச்செந்தூரோட ஸ்தல புராணத்தை குறிச்சு நம்ம பார்க்கலாம் இந்த பகுதியில வேலன் சூரபத்மன் என்ற அசுரனோடு போரிட்டு அழித்ததாக இந்த திருச்செந்தூருடைய வரலாறு சொல்கிறது அதற்கு பார்வதி வேலனுக்கு வேல் கொடுத்ததாக குறிப்பிடப்படுகிறது மற்றும் புராண நிகழ்வு என்ன சொல்லுதுன்னா இந்த சூரபத்மனை அழித்து அவனை வேலாகவும் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றிக்கொண்டதாக வரலாறு கூறுகிறது இந்த இடத்துல வேல் கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கு அதை குறித்து தான் நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்கலாம் யாக்கோபு அதை தொடர்ந்து தன் தந்தையிடம் செல்வதற்காக பயணப்பட்டான் ஏசா எதிர்கொண்டு வருகிறான் என்று அறிந்து தன்னுடைய மந்தைகளையும் ஊழியக்காரர்களையும் முன்பாக நிறுத்திவிட்டு கடைசியாக தானும் தன்னுடைய இரு மனைவிகளும் அவர்களுடைய குமாரர்களும் பின்னாக வந்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது இரவு நேரமானதனால் தன்னுடைய பரிவாரங்களை அனைத்தையும் யாப்பேகு என்ற ஆற்றை கடந்து அனைத்தையும் அப்புறப்படுத்திவிட்டு தான் மட்டும் இந்த ஆற்றுக்கு இக்கரையில தனித்திருந்தான் அப்பொழுது அவனோடு ஒரு புருஷன் இரவு முழுவதும் யுத்தம் செய்ததாக பரிசுத்த வைதாக குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த யுத்தம் இரவு முழுவதும் முடியாததுனால அந்த புருஷன் நாம் போகட்டும் என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு அப்போது யாக்கோபு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்ப அவர் கேட்குறாரு உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்கும்போது நான் என்னுடைய பெயர் யாக்கோபு அப்படின்னு சொல்றான் உன்னுடைய பெயர் யாக்கோபு என்று இல்லாமல் இஸ்ரவேலன் என்று அழைக்கப்படுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்பொழுது யாக்கோபு நான் கடவுளை கண்டும் உயிர் பிழைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திற்கு பெனியல் என்று பெயரிடுகிறான் அப்போ இதிலிருந்து யுத்தம்னாலே பொதுவாக அசுரர்கள் கூட அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ஆனால் இங்கே வந்து யுத்தம் செய்தது கடவுளோட தான் யுத்தம் செய்தான் அதனால தான் கடவுளோடும் மனிதனோடும் யுத்தம் செய்து வெற்றி பெற்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளில் தான் வந்து இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கர்த்தர் பெயர் எடுக்கிறதா நம்ம பார்க்குறோம் இதை குறித்து தான் புராண நிகழ்வில் யாகோபு யுத்தம் செய்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறனால யுத்தம் என்பது அசுரனோடு அப்படின்றத கணக்கில் கொண்டு சூரபத்தனோடு போரிட்டதாக சொல்லப்பட்டிருக்கு சிலப்பதி வெங்கடா தரித்திர நாராயணனாக பூமிக்கு வந்து பத்மாவதி தாயார மணந்ததாக கூறப்பட்டிருக்கிறது மேலும் லட்சுமியும் மணந்ததாக வந்து இங்கே கூறப்பட்டிருக்கிறது முருகன் ஆண்டி கோலத்தில் நின்றதையும் வள்ளி தெய்வானைய மணந்ததையும் அதே போல யாக்கோபு கோலும் கையுமாக தன் மாமாவோட நாட்டிற்கு சென்று அங்கு லேயால் ராகையில மணந்ததையும் தான் எங்க இந்த நிகழ்வு குறிப்பிடுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் நன்றி வணக்கம்